Hi friends, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? நம்ம Amma Paiyan சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்படி நோட்டிஃபிகேஷனில் வந்த உடனே அந்த பதிவை பார்த்து அதனோட முழு பலனையும் பயனையும் நீங்கள் அடையணும். அதுதாங்க என்னோட விருப்பம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சர்க்கரை நோயால் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவும் அவதிப்பட்டிருக்கிறோம் இல்லைங்களா? அதுவும் சர்க்கரை நோய் வந்துட்டால் என்ன சாப்பிட்றது, எப்படி சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சர்க்கரையோட அளவு அதிகமாயிருமே மிகவும் மனவேதனையில் கவலைப்படுவீங்க. நான் சொல்கிற இந்த பொடியை ஒரு ஸ்பூன் காலை, மதியம், இரவு இந்த 3 நேரமும் சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் அப்படியே ஒரு ஸ்பூன் வாயில் போட்டு ஒரு சொம்பு சுடுதண்ணியில் குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழித்து சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு அதிகமாகாது. அதே போல் நீங்கள் மாத்திரை எடுத்துக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, ஊசி போடுறவங்களாக இருந்தாலும் சரி, அது அப்படியே படிப்படியாக ஊசியாக இருந்தால் மாத்திரைக்கு வரும், மாத்திரையாக இருந்தால் அப்படியே மாத்திரையே இல்லாத அளவுக்கு உங்கள் உடம்பு சுகரோட அளவு கண்ட்ரோல் வந்துடும். அவ்வளவு அற்புதம் இருந்தது. இது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது 3 பொடிங்க. முதற் பொடி நாவர் பொடி. என்ன நாவர்னா, அதில் வந்து நீங்கள் போய் கேட்டிங்கன்னா நாவர் பழ கொட்டை பொடி, ஆவாரம் பூ பொடி, நெல்லிக்காய் கொட்டை பொடி, இந்த 3 பொடியும் வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். 50-50 கிராம் வாங்கி நல்லா கலந்துக்கோங்க. கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுட்டு காலை, மதியம், இரவு சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் மட்டும் சாப்பிட்டுட்டு வந்து பாருங்கள். உங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரையோட அளவு நார்மல்னு வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போல் நல்ல ஒரு சக்கரை பதிவில் சந்திக்கலாம். Okay friends, okay bye. Next வீடியோவில் பார்க்கலாம்.